முதல் நம்ம சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா ஒளிபெருக்கி. என்ன அப்பாவோட மைக் சொல்ல தேவையில்லை. ஏஎஸ் மணி கீழே அருமையான என்ன நாடக உலகத்திலேயே எங்களுக்கு செல்ல பிள்ளையாக வழங்கக்கூடிய உண்மையாலுமே ஒளிபெருக்கி, சிறப்பான ஒளிபெருக்கி இந்த பகுதியிலேயே சொல்லக்கூடிய சொல்றதுக்கு தப்பு.
மணியா
ஏன்னா எந்த இடத்துல எதை சொல்லணுமோ அந்த இடத்துல அதை சொல்லணும். அப்படிப்பட்ட ஒளிமையான அழிவு அருமையான ஒலிபெருக்கி மனமார்ந்த நன்றி, நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். மருமானே, இப்போ ஒரு எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா,
என்ன சந்தேகம்?
மருமகனை தான் கேட்கணும், கேளுமா.
உங்களுக்கு நீங்க என்ன சொல்லிட்டீங்க தங்கச்சின்றீங்க?
இல்ல இல்ல சரி பரவாயில்ல, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், வேணா மாத்திக்கிடுவோம்.
இல்ல வேண்டாம் வேணாம், முறையை மட்டும் நான் எப்பவுமே மாற்ற மாட்டேன், ஒரே முறையில தான் இருப்பேன்.
இல்ல இல்ல முறை முறைப்படி தங்கச்சி கிடையாது.
முறையெல்லாம் வேண்டாம், நீங்க எப்பவுமே எனக்கு அண்ணன் மாதிரியே இருந்துக்கோங்க. பத்தி எப்பதான் தங்கச்சினாரு, இப்ப தங்கச்சி கிடையாதுங்கிற என்னதான் சொ ஏதாவது ஒரு முடிவு பண்ணுங்க.
நம் நம்ம உலகத்துல ஏது?
அப்படி நீங்களா நினைச்சுக்கிட்டீங்க, நான்லாம் அப்படி நினைக்கலப்பா.
ஆ
இருந்தாலும் பரவாயில்ல, சரி உங்க ஆசை ஏன் கெடுப்பானே.
ஆ பத்தியா நீனு பத்தியா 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 கணக்குல?
சரி நீங்க சொல்லி பிடிக்க அப்புறம் என்னத்த சொல்றது. அருமையான ஒளிபெருக்கி, சிறப்பான ஒளிபெருக்கி.
ஆ சரி சொல்லுமா சொல்லுமா,
இன்னொன்று விஷயம் என்னன்னா, அண்ணே வீடியோ எடுத்து கொண்டிருக்க சிறப்பான ஒரு யூடியூப்ல பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கேன்னு வரும் பாருங்க. அருமையான ஒரு யூடியூப்ல அதிகமாக வரக்கூடியது அண்ணனோட வீடியோ தான். கண்டிப்பா பார்த்து சிறப்படிங்க. அதனால மனமார்ந்த நன்றி, நன்றி கடந்த வணக்கம் வணக்கம். இருந்தா இந்த வா கை தட்டினாதான் என்ன, ஏன் அப்படி கொலகாரி பார்க்குற மாதிரி உட்காந்துருக்கீங்க?
என்ன நடக்குதுன்னு பாக்குறாங்க,
என்ன இல்ல நாடகம் பாக்குறீங்களா, இல்ல என்ன நடக்குதுன்னு பாக்குறீங்களா? ஒண்ணுமே தெரியலையே.
என்ன நடக்குதுன்னு பாக்குறாங்க.
அடுத்த விஷயம் என்ன வரப்போகுதுன்னு பாக்குறாங்க.
ஓ, அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பாக்குறீங்க. சரி, கண்டிப்பா அது அடுத்தடுத்து என்ன நடக்குமோ அது நடந்துகிட்டே இருக்கும். இருந்தாலும் நீங்க வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போவாங்க. ஏன்னா வருடத்துல ஒரு நாள் தான் திருவிழான்னு ஒண்ணு கொண்டாடுறோம். அதுலதான் இப்படி சொந்த பந்தம்லாம் உட்காந்துருக்க முடியும். தினந்தோறும் உட்காந்துருக்க முடியுமா? முடியாது இல்லையா? என்னைக்காவது ஒரு நாள் தான், வருஷத்துல ஒரு நாள் உட்காந்துருக்க முடியும். காலையில விடிஞ்சா கும்பாபிஷேகம் நடக்க போகுது.
தண்ணி ஊத்துறாங்க.
அதனால தண்ணி மேல விழுகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? கும்பத்தோட தண்ணி மேல விழுகணும்.
ஆ.
அதனால கண்டிப்பா இருந்து கும்பாபிஷேகத்துல கலந்துக்கிட்டு தீர்த்தத்தை வந்து மேல தெளிக்கிற அளவுக்கு பயன்படுத்திட்டு இந்த புண்ணியத்தை தேடிட்டு போகணும் அப்படின்னு சொல்றதுனால எதற்கு வந்திருக்கேன், என்ன காரணம் இருந்தாலும் பரவாயில்ல.
ம்
இப்ப முருகனுக்கு எனக்கு கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சுப்பா.
ஆ முடிஞ்சிருச்சா?
ஆமா, என்ன உங்களுக்கு தெரியாதா?
ஏம்மா நீ புதுசா சொல்ற? தெரியாது.
அஞ்சு வயசுலயே அரியா பருவத்திலே பிஞ்சோட கூடுனே அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
இப்படி பாட்டு பாடியிருக்காங்க. அப்படி நான் அஞ்சு வயசுல இருந்து அரியா பருவத்துல இருந்து முருகனையும் நினைச்சிருக்கேன், முருகனை காதலிக்கணும், முருகனை கல்யாணம் பண்ணணும், முருகனையே எல்லா வேலையும் முடிச்சாச்சு.
ம்
அதனால இருந்தாலும் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? ஏய் என்னதுப்பா சாமி, உனக்கு மரியாதை இல்லை.
ஆஹா, சாந்தி முகூர்த்தம் நடக்கும்.
என்ன பண்ணுவாங்க, கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் இந்த கோவில் ஆலயத்தை முன்பாக கூட்டிட்டு போய் என்னையும் முருகப்பெருமானையும் கூட்டிட்டு போய் அங்க தீபார்த்தனை காமிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தேங்காய் பழம்லாம் உடைப்பாங்க.
கூட்டு போய் ஆ ம்
உடைச்சு என் கையில கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து இந்த ஊர் நாட்டாமை அவர்கள் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் பாலும் பழமும் கொடுப்பாங்க.
ஆ
அப்ப முருகனுக்கு நான் பழத்தை கொடுக்க, முருகன் எனக்கு பாலை கொடுக்க.
ஆ ஆஹா,
என்னப்பா என்னது?
உங்களுக்கு மரியாதை இல்லை. அவர் பணத்துக்காக ஏங்கிட்டு இருக்காரு, அந்த வேற விஷயம். நாங்க எதை கொடுத்தா என்ன சாப்பிட்டா சரி, வயிறு நம்பினா சரி. ஆனா இப்ப என்னன்னா முருகனை கல்யாணம் முடிச்சதுக்கு கொண்ட சேவல் கூவும் நேரம் குக்கு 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 கட்டி மேல தாளம் கேட்கும் கழுத்துல ஏறுங்க தாலி அடுத்தது ஆணுக்கிற ஜோலி கழுத்துல ஏறுங்க தாலி அடுத்தது ஆணுக்கிற ஜோலி அதை நினைக்கையெல்லாம் தேடோருதே. கொண்ட சேவல் கூவும் நேரம் கட்டி மேல தாளம் கேட்கும். விளக்கு வச்சு அதை நினைச்சு இழத்தேனே கண்ணாலா முடியட்டுமே அதுக்குன்னு தான் இருந்தேன். அட நாள் கணக்கா உன்னை பார்க்கணுமா, நீ ஆக்கி வச்ச சொத்த தின்னணுமா. அட நாள் கணக்கா உன்னை பார்க்கணுமா, நீ ஆக்கி வச்ச சொத்த தின்னணுமா. உன்னை பாலிருக்கும் பாத்திரத்தை பார்த்ததில்லை, இதுதான் எனக்குத்தான் என்ன அவசரம். நீங்க எதையுமே இப்ப அடக்கணும், அட எதுக்குதான் நீங்க எதையுமே இப்ப அடக்கணும்.
இந்த அவசரம் கொண்ட சேவல் கூவும் நேரம்.
கெட்டி மேல தாளம் கேட்கும். என்னவா இருப்பா பெட்டிக்காரன் என்ன அர்த்தம்?
என்னது? ம்
ஆறு மணி அப்படின்னா வாங்கி பின்பாடி பாடுறதுதான் அவரோட வேலை.
சரி.
இப்ப இவ்வளவு நேரம் நான் பாடினதுக்கெல்லாம் பாடி விட்டார்ல, இப்ப நான் இதை சொன்னேன் இல்லையா, அதை நீங்க சொல்லிதான் ஆகணும்.
ஆ எதை இதையா?
ஆமா,
ம் நீ ஒரு முடிவுல தான் இருக்கிற. நீ பண்ற வேலை காலைல கும்பாசம் நடக்குது சாமிக்கு, பாத்து எல்லாம் விரதத்தை கொடுத்துட்டாம குளிச்சுட்டு வந்துடலாமா?
அதுல இருந்தா பரவாயில்ல, சுத்த பத்தமா சுத்தமா குளிச்சுட்டு வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாமி சுத்தமா வந்துடலாம்.
கேட்டுக்கோங்க. அது போய் நம்ம மாத்திக்கிட்டு
நிலக்காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் இந்த
நெஞ்சில் பாயுது காமன் விடும் பாடம்
தூக்க மாமா காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்ச சோத்த ஆற போடலாமா.
நிலக்காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் விடும் பாடம்.
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சுடி கட்டித்தான் கலக்கிடத்தான் புது மலர்தான் உருகாதா ஏ ஒட்டித்தான் ஒரு சிடத்தான் ஒரு விதமா இருக்காதா என்ன ஓரங்கட்டி என்ன புசு புரியே நீ உசு பின்ன நான் நல்லா பாச புரியே
ஓரங்கட்டி என்ன உசுப்புரிய என் நல்ல பசப்புரிய
இந்த மாலையிடு மாமனுக்கு வேலை வெட்டி இதுதான் எதுக்குத்தான் என்ன அவசரம், நீ எதையுமே இப்ப அடக்கணும், அட எதுக்குத்தான் இந்த அவசரம், நீ எதையுமே இப்ப அடக்கணும்.
கொஞ்சம் சேவல் கூவும் நேரம் குக்கு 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 குக்கு.
கெட்டி மேல தாள கேட்கும்.
டும் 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 டும்.
எப்படிங்க நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
எது நல்லா இருக்கா? மேல தாள வாச்சதா?
ஆ
என்ன எப்படி நல்லா இருந்துச்சா? இங்க ஒன்னத்தை காணாம பதிலே. சரி இருக்கணும். என்ன அப்படி கலைகளை உட்கார்ந்து இருக்கணும். என்ன காரணம்னா கூட்டம் இருக்காங்களோ இல்லையோ, கூட்டம் கூட்டம் கம்மி கம்மியா இருந்தாலும் என்ன பண்ணுனா சிறப்பா கை தட்டி இருந்தாலும் நம்ம பேச அதிகமா பாடணும், இன்னும் பாடணும் இன்னும் பாடணும்னு பேசணும் அப்படின்னு தோணுமா?
ஆ
என்னக்கா உட்காந்து ஆஹா இப்படி உட்காந்துருக்கலாம், அப்ப எப்படா உள்ள போகணும். இருந்தாலும் அருமையான தோழி வேற இருக்க. அம்மா தோழி.
ஒளி. ஆமா போனே.
ஹலோ. செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே, செவ்வந்தி பொண்ணுக்கும் சிங்கார கண்ணுக்கும் கல்யாண மாலை கொண்டு வாரே, மஞ்சள் தாலி குங்கும பொட்டாரே. செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே, செவ்வந்தி பொண்ணுக்கும்
சிங்கார கண்ணுக்கு
கல்யாண மாலை கொண்டு வாரே, மஞ்சள் தாலி குங்கும பொட்டாரே. கால்களுக்க காத்திருந்தேன், கண்ணிரண்டும் காதலனே காணலே, யார் முகத்தை நான் அறிவேன்? தினசரி நான் பார்க்கும் தாமரை பூவும் திருமுகம் காட்டாமல் போனது பாவம். ஊர் தடுக்கும் யார் தடுக்கும் ஓயாது நாளும் கொண்ட மோகம், தீராது நாளும் கொண்ட மோகம். செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே, மலர்ஜாதி பொண்ணுக்கும்
மலவாழ கண்ணுக்கு
கல்யாண மாலை கொண்டு வாரே, மஞ்சள் தாழையும் குங்குமமும் தாரே. நான் வணங்கும் கூந்தலுக்கு பூவும் ஒண்ணு வாடுதுங்கே. என் விரலால்
பொட்டு வைக்க
நெத்தி ஒன்று என் விரல் நான் பார்க்கும் தாமரை பூவும் என் முகம் பார்க்காமல் போனது பாவம். ஊர் தடுக்கும் யார் தடுக்கும், நீரின்றி வாழும் இந்த நாத்து, நீரின்றி வாழும் இந்த நாத்து. செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே, மலஜாதி பொண்ணுக்கும் மலவாழ கல்லுக்கு கல்யாண மாலை கொண்டு வாரே, மஞ்சள் தாழையும் குங்குமமும் தாரே. லா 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 லா. நன்றி நன்றி நன்றி. கைத்தட்டின அனைத்து உள்ளத்துக்கு மனமார்ந்த நன்றி. நெஞ்சு கிடந்த வணக்கம் வணக்கம். அம்மா தோழி வாதா வர மாதிரி தெரியலையே பிள்ளை.